இங்க வாங்க. நான்காம் இடம் பிடித்த வெள்ளை ரோஸ் சிங்கை அணியினருக்கு பாரதி விளையாட்டு குழுவின் சார்பாக நான்காம் பரிசை திரு நல்லாசிரியர் நடராஜன் ஐயா அவர்களை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். எங்க உற்சாக பத்தினியப்பா. நான்காம் பரிசு பெற்ற வெள்ளை ரோஜா சிங்கை அணியினருக்கு பாரதி விளையாட்டு குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக மூன்றாம் பரிசு பெற்ற மாணிக்கம் நினைவாக வெள்ளானைப்பட்டி அணித்தலைவர் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வா வாப்பா ஆட்டக்காரன். மூன்றாம் பரிசை திருமூர்த்தி சார் அவர்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நல்லா கைதட்டுங்கப்பா. நமது கிராமத்தை சேர்ந்தவர், பாரதி விளையாட்டு குழுவாக விளையாடியவர். நன்றி நன்றி. இரண்டாவது பரிசினை சுண்டகாமுத்தூர் அணியினரை அன்போடு அழைக்கின்றோம். நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சாரி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மாவட்ட அளவிலான கபடி போட்டியில் இரண்டாம் இடத்தை பிடித்த திரு ராமச்சந்திரன் அவர்களும் துரைசாமி அண்ணன் அவர்களும் இணைந்து வழங்குமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நல்லா கைதட்டுங்கப்பா. சுண்டகாமுத்தூர் அணியினருக்கு பாரதி விளையாட்டு குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முத்தான முதல் பரிசை வென்றெடுத்த நமது அருகாமையில் உள்ள டாக்டர் என்ஜிபி காலேஜின் அணியினரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
என்ஜிபி அணியினர் வாங்கப்பா. முத்தான முதல் பரிசு என்ஜிபி அணியினருக்கு பாரதி விளையாட்டுக் குழு அணித்தலைவர் திரு சண்முகம் அவர்கள் வழங்குவார். டாக்டர் என்ஜிபி காலேஜ் அணியினருக்கு பாரதி விளையாட்டுக் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை நமது ஊரில் முதல் பரிசை தட்டிச் சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வளருங்கள் என்று கூறி இப்பொழுது பரிசளிப்பு விழாவானது இனிதே தொடங்க தொடர்ந்து நடைபெறும். பரிசுகளை திரு ரங்கசாமி அவர்கள் வழங்குவார், படிப்பார். அதனைத் தொடர்ந்து இன்னிசை இரவு விருந்து தயாராக இருக்கின்றது.